Bakthimayam நேயர்களுக்கு வணக்கம். 2024 செப்டம்பர் மாதத்திற்கான rasipalan பார்க்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு திரு சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார் அவர்கள் வந்திருக்காங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம். Bakthimayam நேயர்களுக்கு அன்பான வணக்கம்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு அவர்களுடைய ஆற்றல் எப்படி வெளிப்படும்னு சொல்லுங்க.
மிதுன ராசிக்காரங்களுக்கு பொதுவாகவே இந்த புத பகவான் ரொம்ப முக்கியம். ஏன்னா ராசிநாதன் அவர். அவங்களுடைய ஆற்றல் வெளிப்படுத்துறதாக இருந்தாலும் அவங்களுக்கு நல்ல அறிவு பொருந்தியவங்க மிதுன ராசிக்காரங்க. ஆனால் அதுக்கு சரியான இடம், அதுக்கு சரியான ஒரு பிளாட்ஃபார்ம்னு சொல்லுவாங்க. அந்த பிளாட்ஃபார்ம் இல்லாமல் சில பேர் கஷ்டப்படுவதற்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. ஆனால் இந்த செப்டம்பர் மாதம் 2024 பார்த்தீங்கன்னா தங்களுடைய ராசிநாதனாக இருக்கக்கூடிய புத பகவான் மூன்றாம் பாவத்திலே சூரியன் ஆட்சி பலத்தில் இருக்கார். அதில் புத பகவான் போகிறதுனால புதிய வகையான தன்னம்பிக்கையுடனும் புதிய வகையான செயல் ஆற்றலுடனும் அவர்கள் இந்த மாதம் திகழ்வார்கள்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு செப்டம்பர் மாசத்துல பொருளாதார ஏற்றம் எப்படி இருக்கும்?
இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திர பகவான் இந்த மாதம் நல்ல ஒரு பிளானட்டரி பொசிஷனில் இருக்கார். குறிப்பாக இந்த மாதத்தினுடைய முதல் நாளே தங்களுடைய ஜென்மஸ்தானத்திலிருந்து தான் ரெண்டாம் பாவத்துக்கு போகிறாரு சந்திர பகவான். அதனால சந்திர பகவான் இரண்டாம் அதிபதியாக இருக்கின்றபடியினாலே பொதுவாகவே மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன ஒரு விஷயம் அப்படின்னா, இந்த மாதம் இது போதும் அப்படின்னா அப்படியே போதும்னே இருப்பாங்க. ஆனால் இந்த மாதம் 5 லட்ச ரூபா சம்பாதிக்கணும் அப்படின்னு வெறி கொண்டு அவங்க இறங்குனாங்கன்னா 5 லட்ச ரூபா சம்பாதிக்கக்கூடிய ஆற்றல் அவர்களிடம் இருக்கும். அப்படியான அந்த ஆற்றல்கள் இருந்தாலும் அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலைகள் இருந்து வந்த காலங்கள் போகி இந்த செப்டம்பர் மாதம் பொருளாதார ரீதியாக வளர்ச்சி அடைவதற்கான நல்ல ஆற்றலை வெளிப்படுத்துவார்கள்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் வாழ்வில் முன்னேற்றம் இருக்குமா?
இந்த மாதம் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கிய பயணங்கள் அதிகமாக இருக்கும். மூணாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் மூன்றாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். 17ஆம் தேதிக்கு மேல் செப்டம்பர் மாதம் 2024 நான்காம் பாவத்திலே சூரிய பகவான் சஞ்சாரத்தை ஆரம்பிக்கின்றார். அதனால இந்த மாதம் முன்னேற்றம் அப்படிங்கிறது தடைகள் எவ்வளவு இருந்தாலும் அவைகளை கடந்து முன்னேற்றம் அடைவார்கள்.
மிதுன ராசிக்காரங்க இந்த மாசம் ஏதாவது வாகனம் வாங்குறதுக்கான வாய்ப்பு இருக்கும்.
இந்த மாதம் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் முதல்ல மூன்றாம் பாவத்தில் இருக்கிறார். அதே மாதிரி செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி புத பகவான் அப்படியே சஞ்சாரத்தை ஏற்கொண்டு நாலாம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால நான்காம் அதிபதி நான்காம் இடத்திலே ஆட்சி பலம் பெறுகின்றபடியினாலே சொந்தமாக ஒரு புதிய வகையான வாகனங்கள், உல்லாச வாகனங்கள் வாங்குவதற்கான வாய்ப்புகள் கூட மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் அமைகிறது.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசத்துல தெய்வ வழிபாட்டுல எவ்வளவு சிறப்பு கிடைக்கும்?
இந்த மாசம் மிதுன ராசிக்காரங்களுக்கு தெய்வ வழிபாடுகள் நல்லபடியாக இருப்பதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. சனி பகவான் அதாவது 9ஆம் பாவத்திலே ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால தெய்வ வழிபாடுகள் வெகு நாட்களாக ஏதாவது கோயில் போயிட்டு வரணும்னு போக முடியாம இருக்கிறது, அல்லது ஒரு சேத்திராடனம் போகணும் போக முடியாம இருப்பது, அல்லது இன்ப சுற்றுலாக்கள் உல்லாசமான ஒரு பயணங்கள் ஏற்படணும்னு ஆசைப்படுவது, அதெல்லாம் செய்ய முடியாமல் இருந்தால் இந்த மாதம் நன்கபடியாக அந்த விஷயங்கள் எல்லாம் கைகூடும். இறைவனினுடைய வழிபாடுகள் பூரணமாக சித்தியாகும்.
இந்த ராசிக்காரங்களுக்கான கடின உழைப்புக்கான பலன் எப்படி இருக்கும்?
இந்த மாசத்துல மிதுன ராசியினுடைய 6ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான், அதாவது குறிப்பா சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா நல்ல இடமாக இருக்கக்கூடிய 2ஆம் பாவத்திலிருந்து ஜென்மஸ்தானத்திலே சஞ்சாரத்தை ஃபுல்லா இருக்காரு. இந்த ஜென்மஸ்தானத்திலே செல்லுகின்றபடியினாலே 6ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி ஜென்மஸ்தானம். அதனால கடின உழைப்பு, இவ்வளவு நாளாக கடுமையா உழைப்பாங்க, அதுக்கேற்ற ஊதியம் வராமல் இருந்திருக்கும். இந்த மாதத்திலிருந்து எவ்வளவு தூரம் நீங்கள் உழைக்கின்றீர்களோ அவ்வளவு தூரத்திற்கான உங்களுக்கு சம்பளம் அல்லது வெகுமதிகள் ஏற்படும்.
இந்த செப்டம்பர் மாதம் மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்ட் டைம் வேலை பார்க்குறவங்களுக்கு எப்படி இருக்கும்?
7ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 12ஆம் பாவத்திலே மறைகிறார். மறைஞ்சிருக்காரே அப்படிங்கிற அச்சம் வேண்டாம். அதனால குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா அவருடைய பார்வை தங்களுடைய அஷ்டமஸ்தானத்தை பார்க்கின்றார். அதே மாதிரி உங்களுடைய 6ஆம் பாவத்தை பார்க்கின்றார், உங்களுடைய 4ஆம் பாவத்தை பார்க்கின்றார். அதனால பார்ட் டைம் பிஸ்னஸ் பண்றவங்க, நண்பர்களுடன் கூட்டு தொழில் செய்பவர்கள், அல்லது ஒரு வேலையை செய்து கொண்டு இன்னொரு பிஸ்னஸ் பண்றது, அல்லது ஒரு பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு பார்ட் டைமாக ஒரு வேலைக்கு போகிறது, இப்படிலாம் இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் இந்த பார்ட் டைம் பிஸ்னஸ் அமோக வளர்ச்சிகள் இந்த செப்டம்பர் மாதம் அமையும்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் குலதெய்வத்தினுடைய அருள் கிடைக்கிறதுக்கு என்னென்ன வழிகள் இருக்கு?
பொதுவாகவே மிதுன ராசிக்கு 9ஆம் அதிபதி சனி பகவான், அவர் நல்ல இடத்துல ஆட்சி பலம் பெறுகிறார். அதனால் முன்னாடி ஏதாவது பிரார்த்தனை இருக்குது, கல்யாணத்துக்கு முன்னாடி ஏதோ வரேன், இல்லை கல்யாணம் ஆகி வரேன், அல்லது குழந்தை பிறந்தோடனே வரேன், சொந்த வீடு கட்டிட்டு சாமியை போய் கும்பிட்றேன், அல்லது ஏதோ ஒரு பிரார்த்தனை செய்திருக்கீங்க, ஆனால் அந்த பிரார்த்தனை கைகூட்டி வைக்கிறது உங்களுடைய குலதெய்வம், ஆனால் அதை போய் நீங்கள் வணங்க மாதமால் அந்த சாமியை இருக்கீங்க அப்படின்னு இருந்தால் இந்த செப்டம்பர் மாதம் குலதெய்வத்தை போய் வணங்குவதற்கான வாய்ப்புகள் நல்லபடியாக இருக்கிறது. அதன் மூலமாக குலதெய்வத்தினுடைய பரிபூர்ண ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும்.
இந்த ராசிக்காரங்களுக்கு எல்லோர் இடத்துலும் எப்படிப்பட்ட மரியாதை இருக்கும்?
10ஆம் அதிபதியாக இருக்கக்கூடிய, அதே மாதிரி லாபஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய இரண்டு கிரகங்களும் ரொம்ப முக்கியம். அதில் குரு பகவானும் செவ்வாய் பகவானும் நல்ல ஒரு அமைப்பு. இதில் செவ்வாய் பகவான் தங்களுடைய ஜென்மஸ்தானத்திலே சொல்றதுனால நல்ல கௌரவங்கள் அதிகரிக்கும்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாதம் எங்கெல்லாம் அங்கீகாரம் கிடைக்கும்?
மிதுன ராசிக்காரங்களுக்கு 11ஆம் அதிபதி இந்த மாசத்துல 12ஆம் பாவத்துல நல்ல இடத்துல இருக்காரு. அதே மாதிரி செவ்வாய் பகவான் ஜென்மஸ்தானத்திலே இருக்கார். 10ஆம் அதிபதி 12, 11ஆம் அதிபதி ஜென்மம். அதனால வெகு நாட்களாக இருக்கக்கூடிய ஒரு கஷ்டங்கள் அல்லது ஒரு உங்களுக்கு இந்த இடத்துல அங்கீகாரமே இல்லைங்கிற சூழ்நிலை அப்படிங்கிற நிலை கூட மாற்றமாகி நீங்கள் எவ்வளவு தூரம் உங்களுடைய உழைப்பை வெளிப்படுத்துகின்றீர்களோ அதற்கு தகுந்தாற் போல நல்ல அங்கீகாரம் இந்த மாதம் கிடைக்கும்.
மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த மாசம் ஏற்படும் செலவுகளை எப்படி கட்டுப்படுத்துறது?
மிதுன ராசிக்காரங்க இந்த மாசத்தை 12ஆம் பாவாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் 4ஆம் பாவத்துல போறாரு. அதனால செலவுகள் இருக்கும், அதை கட்டுக்குள் வைப்பது மிக மிக அவசியம். அப்படி இல்லை என்றால் உபயோகமான செலவுகளாக செய்ய வேண்டும், முதலீடுகள் செய்யக்கூடிய செலவுகளாக செய்ய வேண்டும். எதிர்கால சிந்தனையுடன் எதை செலவு செய்தால் நன்மைகள் ஏற்படுமோ அதை செய்து செலவுகளை செய்ய வேண்டும். அந்த வகையில செலவுகளை குறைப்பதற்கு இந்த மாதம் சாதகமான மாதம். ஏன்னா சுக்கிர பகவான் நல்ல இடமாக இருக்கக்கூடிய 3ஆம் பாவத்திலிருந்து பயிற்சியாகி கொஞ்சம் அப்படியே மாறுறாரு. ஆனால் இந்த சமயத்துல நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னா, முன் சொன்ன மாதிரி தான் பெருமாளை புதன்கிழமை தோறும் சகஸ்ரநாமம் செய்து வழிபாடு செய்து வந்தீர்களேயானால் நல்ல பலன்கள் அதிகமாக கிடைக்கும்.
மிதுன ராசிக்காரங்க நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல வந்து அவங்களுக்கு நிறைய நம்பிக்கை துரோகம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்றாங்க. அதுக்கு எந்த மாதிரியான கடவுளை கும்பிட்டா அவங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கும்? என்ன பண்ணலாம் அவங்களுக்கு?
பொதுவாகவே மிதுன ராசிக்கு 7ஆம் அதிபதி 10ஆம் அதிபதி மறைஞ்சிருக்கார். குரு பகவான் மறைஞ்சிட்டார், இப்போ 12ல மறைஞ்சிட்டார். அதனால நிறைய இடத்துல ஏதாவது பணம் கொடுக்கறது அல்லது ஏதாவது ஒரு முதலீடு செய்திருக்கிறது, இந்த மாதிரி விஷயங்கள்ல சில இடத்துல அந்த விஷயங்கள் திரும்பி வராமல் போவது, ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக இருக்கலாம் அல்லது தெரிஞ்ச ரொம்ப உறவுக்காரங்களா இருக்கலாம், அவங்கள்ட்ட ஏதாவது பணம் கொடுத்து அதன் மூலமாக திரும்பி வர முடியாத சூழ்நிலைகள் வரா கடனாகவோ அல்லது காலம் தாழ்ந்தி வரக்கூடிய கடனாகவோ அது மாறுவதற்கு வாய்ப்பு இருக்கு. அவங்களுக்கு கூட இந்த மாசம் என்ன ஒரு நன்மை அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, குரு பகவான் இப்போ வரக்கூடிய மாதம் 10ஆம் மாசத்துல பார்த்தீங்கன்னா இந்த அடுத்த மாசம் செப்டம்பர் மாசத்துக்கு அடுத்த அக்டோபர் மாசத்துல இருந்து வக்ரகதி அடைய போகிறார். இந்த குரு பகவான் வக்ரத்தில் இருக்கக்கூடிய காலம் 12ஆம் இடத்துல வக்ரம் அடையிறதுனால உங்களுக்கு வராமல் இருக்கக்கூடிய விஷயங்கள், யாராவது உங்களுக்கு ஏதாவது ஒரு விஷயங்கள் துரோகம் செய்திருந்தால் கூட அவைகளெல்லாம் நிவர்த்தி அடைந்து ஒரு பொருளாகவோ அல்லது பொன்னாகவோ அல்லது ஆபரணமாகவோ தனமாகவோ தானியமாகவோ வாக்காகவோ சகாயமாகவோ நிச்சயமாக பிரதிபலனாக உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். இதற்கு முக்கியமாக நீங்கள் மகாவிஷ்ணுவிற்கு விஷ்ணு சகஸ்ரநாமம் செய்து வழிபாடு செய்ய வேண்டும். புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு துளசியினாலே அர்ச்சனை செய்து விஷ்ணு சகஸ்ரநாமம் வழிபாடு செய்து வந்தீர்களே ஆனால் நிச்சயமாக நல்ல முன்னேற்றம் அடைவீர்கள். செப்டம்பர் மாதம் 2024 திருமண நாள், பிறந்த நாள், அது மட்டுமல்ல முக்கிய நாட்களாக சில பேர் கடைபிடிக்கக்கூடிய வரக்கூடிய அந்த முக்கிய தினங்கள் இந்த செப்டம்பர் மாதம் 2024 வரக்கூடிய அத்துணை பேருக்கும் நமது Bakthimayam சேனல் மூலமாக வாழ்த்துக்களையும் ஆசிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். சிவாய நமः.